உண்மையாக சோழ நாட்டிலே மாரத பிறவி திரும்பவும் புறப்படுகிறார். தன்னை மறைத்துக் கொண்டார். திரும்பவும் புறந்து முகம் மாற்றமடைந்து பிறகு இங்கே வந்து இறை வழிபாட்டிலே உண்மையா சாந்தலிங்க சுவாமி என்பவர் வழிகாட்ட இங்கே வந்து சென்றார். இலங்கையிலே அவள் செய்த பணிகள் நகரோனிவரை கண்டு அவர்வாலே ஆசி பெற்று வழி தேடி சென்றார். maviddapuram கந்தசாமி கோயிலை கட்டுறதுக்கு முடிவெடுத்தார். அந்த வேளையிலேதான் உக்கிரசிங்கசேனன் என்ற மன்னன் இவள் மீது ஆசை கொண்டு இவளை கவர்ந்து சென்றான். அவனுடைய விருப்பத்துக்கு அவள் இணங்கவில்லை. அந்த வேளையிலேயே கூட அவன் எவ்வளவோ எடுத்துச் சொல்லி முதல் விரட்டினான், பிறகு கெஞ்சினான். கடைசியாக அவனுடைய உள்ளத்தை அறிந்து கொண்டவள் அவனை மணப்பதாக சம்மதித்தாள். ஆனாலும் கோபுரம் கோயில் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையுடன் கோயில் கட்டுகின்ற பணியை மேற்கொண்டாள். அது மாத்திரமல்ல, அவருடைய காலத்திலே அளவெட்டி பக்கங்கள் கொல்லங்கலட்டி எல்லா இடத்திலும் பிள்ளையார் கோயில்கள் ஏராளமாக கட்டப்பட்டன என்பதை ஆதாரபூர்வமாக எடுத்துச் சொல்கின்றார். நகரமுனிவருடைய வரலாற்றையும் எடுத்துச் சொல்கின்றார். பார்க்கும் தோறும் இந்த இதுகளை படிக்கும் தோறும் எங்களுடைய நெஞ்சை அள்ளத்தக்கதாக இவ்வளவு ஒரு இனிமையான சொற்களை கையாண்டு, எளிமையான சொற்களை கையாண்டு, உணர்ச்சி ததும்பக்கூடிய சொற்களை கையாண்டு கவிதை படைத்திருக்கின்ற அதாவது மாவை மான்மியத்தை தந்திருக்கின்ற இந்த umapalan, உண்மையாக உமாதேவியாரின் பாலன் தான். அவருடைய இந்த நூல் சிறிதாக இருந்தாலும் அதன் உள்ளில் அடங்கி இருக்கின்ற விடயங்கள் பெருமை மிக்கவை. அது மாத்திரமல்ல, அன்பின் வழியதே ஆகும் உயிர்நிலை இன்றைய வாழும் எம்மினம் என்றோ. இதை படிக்கும் போதுதான் எனக்கு சிரிப்பு வந்தது. அன்பின் வழியதே ஆகும் உயிர்நிலை இன்றைய வாழும் எம்மினம் என்றோ. அப்படித்தான் வாழ்ந்தோம் ஒரு காலத்தில். இன்று எப்படி வாழ்கின்றோம்? கோயிலிலே இருக்கின்ற சிலைகளை புரட்டி பார்க்கின்றோம். கோயிலுக்கு போற அடியவர்களின் நகைகளை திரட்டி கொள்கின்றோம். எப்படி உயிரோடு நிற்கிற ஆட்டிலே தொடையை வெட்டி எடுத்துக் கொண்டு போகிறோம். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மாவாதக தேர்கள் மறைந்திருக்கின்ற மண்ணே, நீ வாழ்ந்த வாழ்க்கை என்ன? இன்றைக்கு உன்னுடைய கோலம் என்ன? உன்னுடைய முகங்கள் எல்லாம் படுபட்டு கிடக்கின்றது. அலங்கோலம் என்ன? ஏன் இந்த நிலை உனக்கு? ஏன் தெய்வீக அம்சத்திலிருந்து விசைவிட்டாயா? அல்லது உமக்கு இறைவனாலே சபிக்கப்பட்டு விட்டாயா? என்னத்துக்கு மீண்டும் தொடங்கும் எடுக்கு ஏன் ஏற்படவில்லை என்று கேள்வி கேட்கத்தக்கதாக இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், அன்பினாலும் பண்டைய கீர்த்திகளையும் நாங்கள் மனதிலே வைத்து பாடிவிடுகின்றோம். ஆனால் இன்றைக்கு அறிவூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் வேதனைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றோம். எத்துதான் பூகம்பங்கள் ஏற்பட்டாலும் அவற்றுள்ள என்றும் சாம்பலாகாத ரசித்தத்துடன் நாங்கள் வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்படியான வாழ்க்கைக்கு நாங்கள் தயாராகிக் கொள்ள வேண்டும். என்ன மாதிரி வாழுகின்றோம்? கஞ்சி குடிப்பதற்கிறார், அதன் காரணங்கள் எவையேனும் அறிவுமில்லை என்று பாரதியார் படந்து போல எதையுமே நாங்கள் ஜீரணிக்க பழகிவிட்டோம். எங்களுக்கு சகல விதமான கூட்டத்திலே கூடி நின்று என்னத்தை சொன்னாலும் கைதட்ட பழகிவிட்டோம். அன்பு என்ற ஒரு விஷயத்தை மட்டும் தொலைத்து விட்டோம். அன்பே சிவம் என்று சொன்ன திருமந்திரத்தில் பழகுகின்ற ஒரு சமயம் இன்றைக்கு இவ்வளவு அலங்கோலமாக இருக்கின்றது. கோயில்களை கடவுளிட்டை ஓடிப்பை முறையிடுவோம். இன்றைக்கு கோயில்களை பாதுகாக்க பூட்டு போட வேண்டி இருக்கின்றது, காவல் போட வேண்டி இருக்கின்றது. அப்படியான ஒரு நிலையிலே mavai manmiyam எழுந்திருக்கின்றது. இந்த திருந்தாத உள்ளங்களை திருந்து வைக்கிறதுக்கு இது உதவுமாயிருந்தால் எவ்வளவோ நல்லது. அதைத்தான் நாங்கள் நினைத்துக் கொள்கிறேன். இது தவிர மாவை மண்ணோடு சார்ந்துள்ள மனம் பரப்புகின்ற 13 பெரியவர்களை பற்றியும் வெண்பாக்களாலும் ஆசிரியப்பாக்களாலும் பாடி தந்திருக்கின்றார். பிரமதேசா சுப்பிரமணிய குருக்களை பாடி தந்திருக்கின்றார். எங்களுடைய நாதஸ்வர பேராசன் கே ராஜா, நாதஸ்வர சக்கரவர்த்தி, இந்த யாழ்ப்பாணத்திலே நாதஸ்வர கலையின் முன்னோடி, அவரை பற்றி சொல்லியிருக்கின்றார். கர்நாடக இசை புலமையாளர் விருத்தாவதியை பற்றி, மதுரை பண்டிதர் எங்களுடைய கலாநிதி கலாகீர்த்தி சச்சிதானந்தனை பற்றி வடிவாய் சொல்லுகின்றார். இடையிலே வேட்டி எடுப்பாய் தோள் துண்டு நடையிலே வேகம் விரவ விடையவர் நெற்றி போல் திருநீறு நித்தம் முகத்தில் ஒற்றிடம் உண்மை ஒளி. அவரோட அன்பாக பழகியவன் நான். அந்த பேராசான் சச்சிதானந்தன் அவர்களை பற்றி பேசவும் வார்த்தை உண்டோ என்று கூறிவிட்டு அவருடைய நூல்களை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கின்றார். தமிழறிஞர் தமிழருவி சண்முகசுந்தரம் அவர்களை பற்றி, அவருடைய ஆக்கங்களை பற்றி, மகாராஜ ஸ்ரீ சண்முகநாத குருக்களை பற்றி, நாதஸ்வர வித்துவான் சண்முகநாதை பற்றி எல்லாம், maviddapuram த்தின் பெருமையை உலகறிய செய்த பெரியவர்கள் அனைவரை பற்றி 13 பேர் அரசியல் அறிஞர் மாவை சேனாதிராஜா பற்றி, அவருடைய இளமை காலத்து பணிகள் பற்றி, தியாகம் பற்றி எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கின்றார். நவநீத கிருஷ்ண பாரதியாரை பற்றி, தமிழ்நாடு விட்டு தமிழீழம் வந்து தமிழ்நாடை தந்துட்டதற்காய் அமிர்தனை பாரதி என்று உயர் பட்டமளித்து பாரதி போற்றி பணிந்து என்று சொல்லி அழகாக சொல்கின்றார். இன்றைக்கு பவள விழா காணுகின்ற எங்கள் புலவரை பற்றியும் வெண்பாக்களாலும் ஆசிரியப்பாவாலும் போற்றுகின்றார். சேயோன் பாடுகின்றார் மாயோனை பற்றி எவ்வளவு அழகாக அந்த பாடல்களை நாங்கள் பார்க்கும்போது, மட்டுவில் தந்தவும் ஆண்புடை ஏற்புள்ளை நட்டு வைத்த நல்ல பரம்பரை தொட்டுவிட்ட காரணமோ தாயக கல்வியோ பார்வதி பாரணமோ ஏதும் பிறப்பு. புலவர் சொல்ல போவதில்லை. ஏனென்று சொன்னால் புலவருடைய பிறப்பு பரந்தது விரிந்தது, ஆழமும் அகலமும் கூடியது, அடக்கமானது. ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு சைவத்தமிழ் பாரம்பரியத்திலே ஒரு அப்படியே நின்று நிமிர்ந்து நிழல் தருகின்ற ஆலவிருட்சம் போல இருக்கின்றது புலவருடைய பரம்பரை. அந்த பரம்பரையினுடைய பக்க வேர்கள் எல்லாம் இன்றைக்கு பழுதளவில்லை, விழுதுகள் எல்லாம் தாங்கி நிற்கின்றன. இன்றைக்கு அந்த விழுதுகளிலே ஒன்றாகத்தான் நண்பர் umapalan அவர்கள் இன்றைக்கு இந்த கவிதையை மானியத்தை தந்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் நொந்து போக தேவையில்லை. புலவர் இருக்கும் போதே இன்றைக்கு விழுதுகள் எல்லாம் இறுக்கம் காட்டுகின்றன என்று சொன்னால் மேலும் மேலும் அவை இன்னும் வளரும், ஒரு நல்லதொரு எதிர்காலம் இருக்கும். ஏனென்று எங்கள் வானத்திலே இருள் கரைக்க திங்கள்கள் இன்னும் தோன்றும் என்று கூறி நான் உண்மையாக புலவர் பரம்பரை நீடுழி வாழ மனம் நிறைந்து வேண்டுகின்றேன்.
குருகவி மகாலிங்கசிவம் அவரை பற்றி நான் கற்பித்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையிலே 20களில் தொடங்கி 40 வரை ஆசிரியர் பணிபுரிந்தவர். அவருடைய நாமத்தை உச்சரிக்காத பழந்தமிழ் பண்டிதர்களும் இல்லை, பழைய ஆசிரியர்களும் இல்லை, பயிற்சியாளர்களும் இல்லை. இன்றைக்கும் அந்த அவருடைய கற்பித்த திறனை வியந்து வியந்து போற்றுவார்கள். ஆனால் இன்றைக்குள்ள தலைமுறைக்கு குருகவியோ என்னென்று கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு அதை கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக விட்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. யோக சுவாமிகளை பற்றியும் பாடியிருக்கின்றார். இறுதியாக கண் வைத்தியர் வைரமுத்துவை பற்றி கூடி பாடியிருக்கின்றார். உண்மையாக பிறந்த நாட்டின் மீது கொண்ட பற்று, வாழ்ந்த வாழ்வியல் அம்சங்களிலே கொண்ட பற்று, தன்னை சூழ்ந்திருக்கின்ற நல்ல விடயங்களிலே கொண்ட பற்று, இவற்றை எல்லாத்தையும் மாவை murugan மீது சாத்தி அதன் வரலாற்றோடு சாத்தி அழகாக mavai manmiyam என்று தந்திருக்கின்றார். அப்ப இந்த நூலிலே ஒரு குறையும் இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அழகு இருக்கின்றது. இப்ப என்னன்னு சொன்னா ஒரு அழகான பெண்ணுக்கு ஒரு சின்ன ஒரு செயின் எடுத்து போட்டா இன்னும் அழகுக்கு அழகு சேர்ந்ததா இருக்கும். நகைக்கடையை போட்டாலும் அழகில்லாத அழகு இருக்காது. அதே மாதிரி இங்கே அளவோடு தரப்பட்டிருக்கின்றது. ஒரு சின்ன வித்தியாசம், ஐயாவும் இருந்து குருக்கள் ஐயாவும் இருக்கின்ற பக்கத்திலே அகம்படியால் இருந்து அத்தான் கொஞ்சம் ரசம் வெட்டோ, கொஞ்சம் சாப்பிட்டோ, கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் பொரியல் என்று சொல்லி பரிமாறும் போது இருக்கின்ற ஆனந்தம் இந்த ஐருக்கு எடுத்து சாப்பிடுங்கோ என்று சொல்லி உங்களுக்குள்ள இருக்காதல்லவா? அது மாதிரி கொஞ்சம் அவசரத்திலே அள்ளித்தெடுத்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிவிட ஒன்று மட்டும் அங்கும் இங்கு கொண்டுமா பரவலாக கிடக்கின்றது. அது சரியாக ஒழுங்குபடுத்தி தரப்பட்டிருந்தால் மிகவும் உயர்ந்த தரத்தை எட்டியிருக்கும். வருங்காலத்திலே இந்த தவறுகள் நீக்கப்பட்டு வரும்போது புதிய கொஞ்சம் அழகான வசீகரத்தோடு சேர்ந்து வரும்போது mavai manmiyam உண்மையாக மாண்புடைய மான்மியமாக திகழும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
umapalan இன் mavai manmiyam நூலின் சிறப்பு பற்றி இங்கே மதிப்பீட்டுரை வழங்கிய பண்டிதர் அவர்கள் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். மட்டக்களப்பு மான்மியம் என்ற நூலை ஈசி கந்தையா பிள்ளை என்கின்ற ஒரு பண்டிதர் ஒரு அருமையான நூல் வெளியிட்டிருந்தார்கள், மட்டக்களப்பு மான்மியம். அந்த நூல் மட்டக்களப்பிலே புலவர்கள், வித்துவான்கள், பண்டிதர்கள், கோடியார் மட்டக்களப்பிலே என்னென்ன பணி செய்தார்கள் என்பதை பற்றி மட்டக்களப்பு மான்மியம் ஒரு அருமையான நூல். அந்த மட்டக்களப்பு மான்மியத்தை இன்றைக்கு எல்லா நூல்களுக்கும் ஆராய்ச்சிக்கு உதவுகிறது. maviddapuram என்கின்ற ஒரு கிராமம் எத்தகைய பெரியவர்களை எல்லாம் இந்த உலகத்துக்கு தந்தது என்பதை umapalan அவர்கள் அவர்களையெல்லாம் தொட்டு காட்டி இந்த மான்மியத்தை படைத்திருப்பதை இங்கே சுட்டி காட்டினார்கள். நாதஸ்வர வித்துவான் சிவாச்சாரியார் அங்கே வாழ்ந்த பெரியவர்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்து மாவட்டத்தினுடைய மான்மியம் மேலும் தொடரும். விடுபட்டவர்கள் எல்லாம் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். இனித்தான் ஆட்கள் சொல்லுவார்கள், இவரை சேர்த்திருக்கலாம், அவரை விட்டுவிட்டீர்கள் என்று. ஒரு வரலாறை தொடர்புபடுத்தி எழுதுகின்ற விடயம் ஒரு நாளும் பூரணப்படாது. இனி இந்த புத்தகத்தை பார்த்தவர்கள் உமாபாலனுக்கு நீங்கள் ஒரு கடிதம் அல்லது மாலின சிவமானாவது ஊடாக எழுதலாம், இவரையும் சேர்த்திருக்கலாம். இவரை சேர்க்கையில இந்த புத்தகம் பிள்ளை என்று வெறும் எழுதாத.